வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை அவர்களை வணங்கி இப்பொழுது நாம் வேண்டுதல், பிரார்த்தனை, சங்கல்பம் இவற்றில் எது சிறப்பு, அவற்றிற்கான வேறுபாடு அவற்றை பற்றி பார்ப்போம். முதல்ல நம்ம வேண்டுதல் பற்றி எடுத்துக்கலாம். வேண்டுதல் அப்படின்னும் போதே நமக்கு அதில் அந்த வார்த்தைகளை பிரித்தாலே நமக்கு அதை அர்த்தம் புரியும். நமக்கு வேண்டியது, நமக்கு எது வேண்டுமோ அதை நாம் கடவுள்கிட்ட ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம், அதுதான் வேண்டுதல். அப்போது கடவுள் நமக்கு அதிகமாக கொடுக்கணும்னு கூட நினச்சிருக்கலாம், இல்லை நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் அதிகமானதாக கூட இருக்கலாம். ஆனால் நம்மளோட சிற்றறிவுக்கு நம்ம அந்த நேரத்துக்கு எது வேணுமோ அது மட்டும்தான் தோணும், அதை மட்டுமே கேட்போம். அப்போது நம்ம அதிகமாக பெறுவதற்கான வாய்ப்பு இருந்தாலும் வேண்டுதல் அங்கே வைக்கும் பொழுது நம்ம சிற்றறிவுக்கு தேவையானதை மட்டும் வாங்கி கொள்ளும் பொழுது, இல்லை தேவைன்னு எதிர்பார்த்து போகும் பொழுது கிடைத்தாலும் அதில் பெரிய நன்மை இருக்குமான்றது அவரவர்கள் மனது தான் முடிவு பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் வேண்டுதல் அப்படின்னும் போது மக்களுக்கு ஒரு சிறிய விஷயம் கிடைச்சதுன்னா உடனே அதில் ஒரு திருப்தி ஏற்படாது. இது கிடைச்சிச்சா அடுத்ததுக்கு போகலாம், அடுத்ததுக்கு போகலாம் அப்படின்னு இருக்கிறத விட்டுட்டு இல்லாததை வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறது, அதுதான் வந்து பழகி போன, அது வந்து ஊறி போன ஒரு விஷயமாக ஆயிட்டது. அதனால எது கிடைத்தாலும் அதில் இருக்கக்கூடிய திருப்தினா ஒரு 2 நாள் 3 நாள், அதன் பிறகு அதை விட்டுட்டு அதை விட அதிகமாக அப்படின்னே போயிட்டே இருக்கும் பொழுது அங்கே ஒரு முடிவுன்றதே இருக்காது. அப்போது அந்த வேண்டுதலில் என்ன மாதிரியான விளைவு கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, கடைசியில் வந்து அதில் ஒரு சலிப்பு ஏற்படுவதற்குமான வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் கோவிலில் போயிட்டு இப்போ வேண்டுறவங்களை பாருங்களேன், என்ன பண்ணுறாங்க, மோஸ்ட் ஆஃப் the time பார்த்தோம்னா அங்கே கடவுளுக்கும் அவங்களுக்கும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டீலிங் மாதிரி வச்சுக்குவாங்க. கடவுளே நீ எனக்கு இதை செஞ்சினா நான் உனக்கு அதை செய்கிறேன் அப்படின்ற மாதிரி. இப்போ வேண்டுதல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு 108 தேங்காய் உடைக்கிறேன், கோவிலில் மொட்டை போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணுறாங்க. இதுதான் வேண்டுதலில் பண்ணக்கூடிய விஷயங்கள். 108 தேங்காய் உடைச்சி அதை என்ன பண்ண போகிறாங்க?
அது இப்போல்லாம் அதெல்லாம் பற்றி பேசினா நிறைய போயிட்டே இருக்கும். ஸோ இப்போ வேண்டுதல் அப்படின்னும் போது வேண்டி அது நிறைவேறியாச்சுன்னா அதுக்கு பரிகாரமாக இப்படி செய்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது அது வந்து சரியான ஒரு விஷயம்தானா அப்படின்றத நாம தான் வந்து முடிவு பண்ணிக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கடுத்து நம்ம வந்து பிரார்த்தனை அப்படின்னு பார்க்கும் பொழுது, பிரார்த்தனை அப்படின்னு சொல்றது பார்த்தோம்னா அது வந்து ஒரு முழுமையான சரணாகதி.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி.
அப்போ பிரார்த்தனையில பார்க்கும் பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, மனம் உருகி ஒரு சுவாமியோட சன்னிதானத்துல பாடல் பாடுறது, இல்லை மந்திர உச்சாடனங்கள் செய்வது, அந்த மாதிரியெல்லாம் வந்து செய்வாங்க.
வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி.
பொதுவாக ஒரு கூட்டு பிரார்த்தனைக்கான சக்தி ரொம்ப அதிகம்னு சொல்வாங்க.
வாழ்க வளமுடன்.
இந்த பிரார்த்தனையுமே பார்த்தோம்னா பெரும்பாலான சமயங்கள்ல எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஆனா இதே பிரார்த்தனையிலும் மக்கள் வந்து இப்போ ஒரு சில நேரங்கள்ல இல்லை பல நேரங்கள்ல ஒரு எதிர்பார்ப்போட போவாங்க. எதிர்பார்ப்பை வைத்துக்கொண்டு கூட்டு பிரார்த்தனை சக்தி அதிகம் இல்லையா, அப்போ இந்த கூட்டு பிரார்த்தனையில என்னோட வேண்டுதலை வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி செய்கிறவங்களுமே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த அவர்களோட எதிர்பார்ப்பு அங்கு நிறைவேறலை அப்படின்னும் பொழுது அந்த இடத்திலும் அவர்களுக்கு ஒரு ஏமாற்றமே மிஞ்சும். அதனால அந்த எதிர்பார்ப்புன்றதை வைத்து கொண்டு செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதில் என்ன மாதிரியான விளைவு கிடைக்கும்ன்றது நமக்கு தெரிஞ்ச விஷயமா தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து சங்கல்பம் அப்படின்னு பார்த்தோம்னா, எது சங்கல்பம்? சங்கல்பம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது வந்து நம்மோட மனதில் உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு கருத்தாக்கம். அப்போ இது வந்து மனம் சார்ந்த ஒரு விஷயமா இருக்குது. நம்மோட முன்னேற்றத்துக்காக நமக்கு நாமே நம்மோட தகுதி என்ன இருக்குது அதை நாம இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொள்வதற்காக நமக்கு நாமே எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உறுதிமொழின்னு சொல்லலாம். இப்போ சுவாமிஜி அவர்கள் வந்து சங்கல்பம் கொடுத்திருக்காங்க. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்வேன். வாழ்வோம். ஆக்சுவலி சுவாமிஜி வந்து வாழ்வோம் தான் சொல்வாங்க, அதுதான் சரியான வார்த்தை. அப்போ இது எல்லாமே உடல் நலம் நம்ம கிட்ட இருக்குது, ஆயுள் வந்து அதை நீண்ட ஆயுள ஆக்கிக்கிடணும். அதற்கான வழிமுறைகளே வந்து சுவாமிஜி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன வேணும், நிறை செல்வம் அப்படின்னும் பொழுதும் அங்கு அந்த மனம்தான் முக்கியம் இருக்கு, நிறைவான செல்வமாக இருக்கணும், நிறை மனம். அப்போ அதை வைத்து தான் அதை வந்து முடிவு பண்ண முடியும். உயர் புகழ், புகழ்னா எது அப்படின்றதுக்கான விளக்கத்தையும் சுவாமிஜி கொடுத்துருக்குறாங்க. நாம் ஒரு செயலை செய்கிறோம், அந்த செயல் மூலமாக பயனடைந்த ஒரு நபரோ அல்லது நம்ம செய்யும் பொழுது ஒரு சமுதாயத்துக்காக ஒரு செயல் செய்கிறோம்னா அந்த பயனடைந்தவர்கள் அவர்கள் திருப்பி சொல்லக்கூடிய நன்றி வார்த்தைகள் இல்லை தொடர்ந்து அது மாதிரி செய்யும்பொழுது அதுதான் வந்து புகழ், உண்மையான புகழாக இருக்க முடியும். அதுதான் உயர் புகழ். அப்புறம் மெய்ஞானம். அப்போது மெய்ஞானம், உண்மையான மெய்ஞானம் என்னன்ற விளக்கம் நமக்கு தெரியுது. நமக்கு குரு எல்லாத்தையும் விளக்கி கொடுத்துருக்காங்க. அப்போ இது எல்லாமே ஓங்கி வாழ்வோம். இப்போ ஏற்கனவே இருக்கிறத இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிறோம். அப்போ அதிகப்படுத்தி கொள்வதற்கான வழிமுறைகளையும் நமக்கு கொடுத்து அதை எப்படி நாம் அதை தொடர்ந்து கடைபிடிக்கணும் அப்படின்றதுக்கான செயல்முறை விளக்கங்கள், திட்டங்கள் எல்லாத்தையுமே கொடுத்துருக்காங்க. அப்போது நமக்கு என்ன சொல்ல முடியும், இதில் எல்லாத்துலேயும் 3 இடங்கள்லுமே மனம்தான் வந்து ஒரு எதிர்பார்ப்புனாலும் மனம் சார்ந்த விஷயம்தான், பிரார்த்தனையிலும் அதுதான். அப்போ இந்த மனதுக்கு வந்து உறுதியை கொடுக்கக்கூடிய இடம் எங்கே இருக்கும்னா சங்கல்பத்தில். நம்ம எங்கே சங்கல்பம் கொடுக்க சொல்கிறோம்? தவம் நிறைவில் தான் சங்கல்பத்தை சொல்கிறோம். அப்போ தவம் செய்யும் பொழுது நாம் மனதை ஓர்மை நிலைக்கு கொண்டு வரோம். அப்போ நம்ம மன அலைச்சூழல் ஓரளவுக்கு குறையுது. இப்போ அந்த மன அலைச்சூழல் குறைந்த இடத்துல தவத்தை முடித்த உடனே நாம் சங்கல்பம் பண்ணுறோம். அப்போ மனம் அலைச்சூழல் குறைந்த நிலையில நாம் சொல்லக்கூடிய சங்கல்பத்துக்கான வலிமை அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அதை நாம் பெற்றுக்கொள்வதற்கு எது ஒன்று நம்ம தொடர்ந்து நம்ம மனதுக்கு புறமனதிலிருந்து நடுமனத்திற்கும் நடுமனதிலிருந்து ஆழ்மனதிற்குமாக செல்லும். அப்போ இந்த புறமனது மூலமாக சொல்ல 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 அது நடுமனதிற்கு செல்லுகிறது. அந்த நடுமனதிலிருந்து ஆழ்மனதிற்கு செல்வதற்காக தான் அந்த மனம் ஓர்மை நிலை. அப்போ ஓர்மை நிலையில அந்த ஆழ்மனதிற்கு அந்த கட்டளைகள் மாதிரி நம்ம உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெய்ஞானம், ஓங்கி வாழ்வோம் அப்படின்னு நம்ம ஆழ்மனதிற்கு சொல்ல சொல்ல நமக்கு என்ன வேண்டுமோ அது கிடைக்கும். ஏன்னா அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் இருக்கிறதுன்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அப்ப பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களை நாம பெற்றுக்கொள்வது சங்கல்பம் மூலம் எளிமையாக இருக்கிறது. இதுவே வந்து வேண்டுதல் அப்படின்னு வைக்கும்பொழுது கோவில்களுக்கு போகும்பொழுது அங்க மனம் எந்த அளவுக்கு ஓர்மைப்படும் அப்படின்றது ஒவ்வொருவரும் அவரவரோட அனுபவத்துல தெரிஞ்சிருக்கும். அப்படியே ஒருமை நிலைக்கு போனாலும் அங்கு அந்த மனம் சஞ்சலப்படுவதற்கோ இல்லை அந்த மனம் அந்த நிலையில் இல்லாமல் மாறுபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி பிரார்த்தனை செய்யும் பொழுதும் முழுமையான சரணாகதி அப்படின்னும் பொழுது அங்கே நம்ம ரெண்டு நிலை இருக்கும்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி.
ஒன்று வேண்டுதலே இருக்காது. அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான ஒரு நிலை இருக்கும்.
வாழ்க வளமுடன். அனைவரும் தத்துவங்களை உலகறிய செய்வோம்.
கூட்டு பிரார்த்தனையில என்னோட விருப்பம், என்னோட வேண்டுதல்கள் நிறைவேறும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்துடும்.
இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள்.
அங்கும் மனம் ஓர்மை நிலை அடையாது.
நன்றி, வாழ்க வளமுடன்.
அப்போ ஒவ்வொரு தனி மனிதனும் அவரவர்களுக்கான தேவைகளை அவர்களே அந்த மனம் ஓர்மை நிலையிலிருந்து முழுமையாக மன அமைதி நிலையில் செலுத்தக்கூடிய சங்கல்பத்துக்கு தான் வலிமை அதிகமாக இருக்குது. அதனால சங்கல்பமே சிறந்ததாக இருக்கும் என்று என்னுடைய கருத்தை கூறி இதனுடன் நிறைவு செய்து கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.